மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக நுரையீரலுக்கு பலத்தை தரக்கூடியது, ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது, நல்ல எலும்பு பலத்தையும் நரம்பு பலத்தையும் தரக்கூடியது. சுண்டைக்காய் கல்லீரலுக்கு ஒரு பாதுகாவலன் அப்படின்னு சொல்லலாம். கேன்சர் கிரியேட்டிவிட்டிக்கு கேன்சர் எதிர்ப்பாற்றலை தரக்கூடியது, சிறப்பானது. இதற்கென இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீடுகள்லேயுமே இது கண்டிப்பாக வந்து செடியை வச்சு வளர்த்து அது பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரணும். சுண்டைக்காய் என்பது முக்கியமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை பிரித்து வெளியேற்றக்கூடிய தன்மை படைத்தது, நுரையீரலை பலப்படுத்தக்கூடியது, ஆஸ்துமா, TB, என்புருக்கி காசம்னு சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை குணப்படுத்தக்கூடியது, சளி, இருமல், தும்மல், நீசிங், அடுக்கு தும்மல்னு சொல்லக்கூடிய நிலைப்பாடுகளை ஒருநிலைப்படுத்தக்கூடியது. முறையாக வந்து வத்தலாகவோ கறிக்கூட்டாகவோ செய்து சாப்பிடலாம்.